ஒரே ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருந்தால் போதும், உங்களுக்கு 75 லேக்ஸ் வரைக்கும் ஹவுசிங் லோன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கூட்டுறவுத்துறை மூலமாக நகைக்கடன், பயிர்க்கடன், இது மாதிரி பலவிதமான கடன்கள்லாம் மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து புதுசாக வீட்டு கடனும் கொடுக்க போகிறாங்க. இதற்காக கூட்டுறவுத்துறை மொபைல் அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமாக வீட்டு கடன் பெறுவோருக்கு 75 லேக்ஸ் வரைக்கும் கடன் கிடைக்கும் சொல்கிறாங்க. முக்கியமாக கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து கடன் கிடைக்கும் சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமாக வீட்டு கடனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ 8.5% வரைக்கும் தான் வட்டின்னு சொல்கிறாங்க. இந்த கடன் அடைவதற்கு 20 வருஷம் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம் சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருந்து கூட்டுறவு மொபைல் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். பேங்க் சர்வீஸ் அந்த செக்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் லோன் இன்ஃபர்மேஷன், கடன் தகவல் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், அடமான கடன், குறுகிய கால கடன், நகைக்கடன், தனிநபர் கடன், ஓய்வூதிய கடன், வீட்டுக்கடன், மகளிர் தொழில் முனைவோர் கடன், அதுக்கப்புறம் MSME கடன், வேலை செய்யும் பெண்களுக்கான கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், சில்லறை வணிக கடன், சுய உதவிக்குழு கடன், அதுக்கப்புறம் தாட்கோ கடன், மனை வாங்கும் கடன், கல்வி கடன், வாகன கடன், மூத்த குடிமக்களுக்கான அடமான கடன், இது மாதிரி பல்வேறு கடன்கள் இன்ஃபர்மேஷன்லாம் அதில் வந்து பட்டியலிட்டிருப்பாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து அந்த கடனுக்கான உச்சவரம்பு என்ன, அந்த கடனுக்கான கால அளவு என்ன, வட்டி வீதம் என்ன, அதுக்கான தகுதி என்ன, எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டிருக்கு. ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வீட்டு கடனுக்கு 75 லேக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் நேமே பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தான். ஸோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பட் மற்ற பேங்க்கில் வந்து இந்த வீட்டு கடனுக்கெலாம் வந்து எந்த அளவுக்கு அலைய விடுறாங்க, அது மாதிரி இல்லாமல் எளிமையாக இருந்தால் நல்லாயிருக்கும். டாக்குமெண்டேஷனாக வந்து பெருசாக கேட்காம இருந்தால் ரொம்பவே மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திட்டம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா NBFC தான் நம்பி இருக்காங்க. ஏன்னா வந்து பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதனால் லோனும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே லோன் கிடைக்கத்தான் இருந்தாலும் டைம் ரொம்பவே எடுத்துக்கிறாங்க. அதனால் NBFCக்கு போகிறாங்க. NBFCயில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ பொதுமக்கள்லாம் வந்து பயன்பெறணும்னா அந்த கூட்டுறவுத்துறையில் டாக்குமெண்டேஷன் ரொம்ப எளிமையாக இருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.